Hi friends, welcome back to Mama with Babyma. இப்போ நம்ம சத்தியமங்கலம் வந்திருக்கோம். அந்த சதுமுகையா பேபிமா வந்து பிறந்து வளர்ந்து விளையாடி சுற்றின ஊர்கள் இதெல்லாம்.
சதுமுகை
அங்கே ஒரு டிச் ஒன்று தெரியும் பாருங்க. அந்த டிச்சில் கீழே விழுந்து பிறண்டு எல்லா வேலையும் பண்ண ஊர் இது.
முதல்ல எதுக்குன்னே சொல்லிக்கிறேன்.
ஸோ அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாரையும் பேபிமா வந்து ஒவ்வொருத்தரையும் அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணோம். இது ஒரு ஜாலியாக இந்த vlog கொண்டு போகலான்னு டிசைட் பண்ணோம். அதனால தான் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வரைக்கும் என் தங்கச்சி இன்ட்ரடியூஸ் பண்ணவே இல்லை. நான் அன்னைக்கு சொல்லியிருக்கேன் இன்ட்ரோல, எங்க ஃபேமிலி இன்ட்ரோல சொல்லியிருந்தேன். என் சிஸ்டர் ஃபேமிலி இதெல்லாம். இது என் தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரர் இவரு சௌடேஷ், மைதிலி, விபிஷ்ணா தங்கச்சி பையன்.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க.
ஹாய் ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, இதான் பிக் பேபிமா, இது வந்து ஸ்மால் பேபிமா. நீங்க பாத்துட்டீங்களா?
சின்ன பாப்பா பெரிய பாப்பா,
இல்ல நீங்க பாத்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அடிக்கடி சொல்லுவாங்க, போன்ல சொல்லிட்டே இருப்பாங்க, வீடியோல எல்லாம் குள்ளி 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 குள்ளி.
குள்ளி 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 குள்ளி.
அப்பா எனக்கு இந்த பேரை கேட்டு கேட்டு ரொம்ப தலை வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பாத்துக்கோங்க, இந்த குள்ளி நான் தான், நல்லா பாத்துக்கோங்க.
ஆக்சுவலி நான் கலாய்க்கலான்ட்டு வீடியோக்குள்ள வந்தேன். அவளே அவளை கலாய்ச்சிக்கிட்டா.
ஏடா அவரு கலாய்க்கிறதுக்கு முன்னாடி அவளே
இல்ல மாமா கலாய்க்கிறதுக்கு முன்னாடி நாமளே கலாய்ச்சிட்டா பெஸ்டா இருக்கும் இல்லையா? மாமா ரொம்ப கலாய்ச்சிட்டாதான் நம்மளால தாங்க முடியாது.
அதுக்கப்புறம் எனக்கு இங்க வேலை இல்லாம போச்சு.
அதனால நானும் என்ன கலாய்ச்சிக்கிட்டேன். பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதான் என்னோட ஹஸ்பண்ட். பாத்தீங்களா அன்னியன் ஸ்டைல்ல வச்சிருக்காரு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, பாத்துட்டு கமெண்ட் பண்ணுங்க நிறையா.
என்ன இது? என்ன பங்காளி வராதா? இது வராது பங்காளியா? பாரு, இந்த பங்காளிக்கு இந்த பங்காளிக்கு வந்து இவ்வளவு முடி இருக்குது, இந்த பங்காளிக்கு கொஞ்சம் முடி கம்மியா இருக்குது. ரெண்டு பேரும் ஜோடி போட்டு முடி வளர்த்தின்னு இருக்கிறாங்க. யார் முடி பெருசா வளருதுன்னு பாப்போம்.
பாத்தீங்களா, இதான் என் பையன். என்னோட டான்ஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு மை மறந்துருவீங்க. ஏன்னா இவ்ளோ ரொம்ப பாடியா இருக்கிறதுனால செம்ம டான்ஸ் ஆடுவாரு இவர். அந்த டான்ஸ் ஸ்டெப்பை நான் உங்களுக்கு கண்டிப்பா காமிக்கணும்.
சூப்பரா பேசுவான் இவன், சூப்பரா பேசுவான் இவன்.
அந்த கிளிப்பிங் நான் ஒரு வீடியோவா போடுறேன் எங்க அக்கா கிட்ட சொல்லி.
நீ பேசுடா.
மாத்தாடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க பெரியம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் அமுத்துடுங்க.
ஐயோ
வா, சூப்பர்.
சொல்லி கொடுக்கவே இல்லைங்க, தானாவே பேசுறான், நீங்க பாத்துக்கோங்க.
பெரியம்மா நான் எப்படி கூப்பிடணும்னா பீட்டை.
ஏய், அது என் தங்கச்சி மட்டும் தான் கூப்பிடணும். நீங்க எல்லாம் பெரியம்மா அப்படிதான் கூப்பிடணும், ஓகேவா? இது வந்து எங்க அம்மா. ஊத்தின்னு வந்திய நகாடு. ஹாய் ஏலு, ஹாய் நேலு, ஹாய்.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா.
இப்ப பெரிய இருக்காங்க. இப்ப நாங்க எல்லாம் ஃபங்க்ஷனுக்கு வந்ததுனால எல்லாரும் மீட் பண்ணிருக்கனால எல்லாரையும் ஒரு இன்ட்ரோ கொடுக்குறேன்.
இதுதான் எங்க ராணி பாட்டி.
ராணி பாட்டி என்ன பண்ணுவாங்க?
ராணி பாட்டி வீட்டுல நல்லா படுத்து தூங்குவாங்க,
நல்லா சாப்பிடுவாங்க,
நிறைய சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது கோவம் வந்துச்சுன்னா
என்ன சொல்லாம போயிடுவாங்க
நான் சொல்ல நினைச்சேன், இவங்கள சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க.
எங்க அம்மா வந்துட்டு டிச்சில விழுந்திருக்காங்க.
ஐயோ
இவங்க வந்து எங்க அண்ணி, சரியா? எங்க அண்ணன் ஒய்ஃபு. எங்களுக்கு எங்க அண்ணன் ரொம்ப க்ளோஸு. எங்க அண்ணனோட ஒய்ஃபு, சரியா? இது எங்க ஃப்ரெண்டு மாதிரி. இது ஃப்ரெண்டே தான், ஃப்ரெண்டு மாதிரியே இல்லை, ஃப்ரெண்டே தான் இது, சரியா?
சரிங்க,
இது எங்க அண்ணி நிர்மலா. இவங்க கொடிவேரி சத்தியமங்கலம் எங்க நாள் ரோட்ல இருக்காங்க இங்க. இப்ப இவங்க மாமியார் தான் இறந்துட்டாங்க.
பஸ் வருதுங்க, ஓரமா வாங்க.
எல்லாரும் ஹாய் எழுதி.
இந்த முட்டை தூக்கிட்டு வர கோஷ்டிகள்லாம் எங்க கோஷ்டி தான். எல்லா கோஷ்டியும் அப்படியே வரிசையா வரதுக்கு இந்த முட்டை தூக்கிட்டு வர கோஷ்டி எல்லாம். ஆல் my sisters. இது பெரிய சிஸ்டர், இது ஒண்ணு. தொட்டால் தொட்டால். இது எங்க அக்கா செல்வி. செல்வி செல்வி எல்லாத்துக்கும் பிரசாதம் குத்துனுக்குது. இந்த மாதிரி வில்லேஜ்ல மட்டும்தான் இந்த மாதிரிலாம் கிடைக்கும். நாங்க பாருங்க எங்கேயோ வயலை தேடி போயின்னு இருக்கிறோம். எங்க லாங்குவேஜ் எல்லாம் உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. சரி.
வயல்ல இருக்கோம். நல்லா பச்சை பசேன்னு இருக்கு.
கிணறத்தெல்லாம் ஓபடலிப்பா. கிணறுல தண்ணி இருக்குது.
கிணறுல தண்ணி இருக்கு.
தண்ணி இல்ல.
நல்லா பச்சை பசேன்னு இருக்கு. நீங்க எந்த ஊருக்காரங்க?
நாங்க இந்த ஊருக்காரங்க தான்.
நாங்களும் இந்த ஊருக்காரங்க தான்.
உங்க பேர் என்ன?
உங்க பேர் என்னன்னு கேளு.
என் பேர் தீபக்.
ಅವ್ರ ಹತ್ರ ಮೈಕ್ ಇಡಬೇಕು.
என் பேர் விதேஷ். உங்க பேரு?
என் பேர் அபிஷேக்.
என் பேர் மனோரஞ்சன்.
மேல?
என் பேர் சூரிய பிரகாஷ். படிக்கிறீங்களா நீங்க?
நான் 9th standard.
ಅವ್ರ ಹತ್ರ ಮೈಕ್ ಕೊಡು.
7th standard.
Mic ಅವ್ರಿಗೆ ನೀಚಬೇಕು, ಅವ್ರು ಮಾತಾಡುವಾಗ.
இந்த ஊர்ல உங்களுக்கு பொழுதுபோக்கு என்ன?
கிரிக்கெட் விளையாடுவோம். விளையாடுறதுக்கு வெளியில போவோம். கபடி, அப்புறம் அங்க இங்கன்னு ஊர்
நாங்க சிட்டில நான் டிவி பார்த்துட்டு இருப்பேன். இல்ல எங்க தாத்தா வீட்டுக்கு போவேன்.
இங்க என்ன பண்ணுவீங்க? இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
இல்ல சாமி கும்பிடுறதுக்கு வந்திருக்கோம்.
யூடியூபரா? சேனல் பேர் என்ன?
கோவை பிரியா சமையல்.
அதுக்கு போய் நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன்.
இன்னைக்கே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் நாளைக்கு.
பண்ணி கன்னடமா?
ஆமா, நாங்க கன்னடம் தான்.
நாங்களும் கன்னடம் தான்.
தமிழ் மக்கள் எல்லாம் தமிழ்ல தானே பேசணும், கன்னடத்துல பேச.
உன் பேர் என்ன? உன் பேர்?
விபிஷ்ணா.
என்னன்னா?
விபிஷ்ணா.
சொல்லிருங்க. பாய்.
பம்பு செட்டெல்லாம் இருக்குது. பம்ப் செட்ல குளிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் பம்ப் செட்ல குளிச்சது. இப்பெல்லாம் குளிக்க முடியாது. பம்ப் செட்ல தண்ணியும் வரல, நிலத்தடியில தண்ணியும் இல்ல. பம்ப் செட்ல தண்ணி எடுத்து விட்டா இதுக்குள்ள உட்காந்து குளிப்பாங்க. தெரியுதா? சினிமா எல்லாம் காட்டுறது தெரியுதா? வரப்புல நடந்து போறோம், வாய்க்கால் வரப்புல.
இதெல்லாம் சிட்டில கிடைக்காது பாருங்க. தொட்டா இலையில சுருங்கிடும். நீ தொடுவா வா. நோடில தொட்டா சுருங்கி, நோடில.
தொடு, அவ இலையில தொட்டு போட்டு அங்கே சுருங்கினா தொடு. அது நம்ம மನೇಲಿ ಮಡಿ, ನಮ್ಮ ಅಮ್ಮನ ಮನೇಲಿ ಕೊಂಡೋಗಿ ಮಡಿ. மைக்கும் கூடாதாண்டா. எதுக்கு மைக் உனக்கு?
எங்க ஃப்ரெண்ட் அண்ணா சொல்லுங்க.
ஜீவித் குமரன்.
எனக்கு மாமா பையன் பாவா.
நீ என்ன படிக்கிற ஜீவித்தே? கேளு.
7th standard.
நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட். உங்களுக்கு பொழுதுபோக்கு என்ன?
மணலி.
மனையில சிம்மி தருவேன்.
சிம்மி தருவா. ஆடா கேமரா போன் ஓடுவே. வேற?
ஃப்ரீ ஃபயர் ஆடுவேன்.
நல்லா.
தமிழ்ல பேசுங்க.
எங்க அம்மா லட்டு குடுக்கறாங்க.
நான் ஓகே.
சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பேசுறேன். முக்கியமா இல்ல வீடியோ முக்கியமா?
கேளு.
சொல்லுங்க மக்களே. சோறு தானே முக்கியம், வீடியோ தான் அதுக்கப்புறம்.
கரெக்ட்.
நீங்களும் லட்டு சாப்பிட்டு வீடியோ பாருங்க.
அப்படியே இறங்கிட்டு ஒண்ணும் இல்லை, சரி இல்லை.
ஏழினு நீனே இல்ல மக்களைய.
நீங்களும் வீட்ல லட்டு சாப்பிடுங்க இத பார்த்துட்டு.
ஓகே.
சோட்டா பீம் மாதிரி லட்டு சாப்பிடுங்க, இப்பதான் தெம்பா இருப்பீங்க. எங்க மாமா பெரியவர் சொல்றாரு, அப்பதான் சக்கரவாதி வருமா.
இதுதான் எங்க ஊருங்க. இங்க பின்னாடி வயலுக்கு நாங்க வந்திருக்கோம். எல்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
பசிக்குது இல்ல, அப்ப என்ன பண்றது? வயலுக்கு வேற வந்திருக்கு, அப்ப என்ன ஆடு மாடு மாதிரி புல்லா தின்றது?
ஐயோ.
ரெண்டு லட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போக போறோம்.
அங்க போனா என்ன கொடுப்பாங்க?
சோறு கொடுப்பாங்க.
சோத்துக்கு என்ன கொடுப்பாங்க?
தேங்காய் கொடுப்பாங்க.
சிக்கன் கொடுப்பாங்க, மட்டன் கொடுப்பாங்க. மக்களே, சாப்பிட்டதா நீங்க பாத்திருக்கீங்க.
இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் வந்து சிக்கன் மட்டன் எல்லாம் எப்படி சாப்பிடுறதுங்கறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அதுவும் ஒரு விதத்துல கரெக்ட் தான். என்ன ஏதாவது வியாதி வந்துற மாதிரி கொரோனா மாதிரி ஏதாவது பாத்துக்கணும். அதுதான்.
ஓகே ஓகே, நம்ம சிக்கன் சாப்பிடுற வீடியோவை ஓகே.
ரவுண்ட பார்க்கலாம். 2 minutes later.
ஆ.
பேர் என்ன? கீதா. உங்க பேர் என்ன? சச்சின். பாப்பா பேர் என்ன?
ம்.
வெனுனிகா. உங்க பேர் என்ன? என் பேர் சச்சின். எந்த ஊரு? திருப்பூர். எங்க அம்மாக்கு
உங்க அம்மா எனக்கு அத்தை வேணும்.
ஐயோ ஐயோ, தெரியாம நான் இவகிட்ட வந்து கேட்டேன்.
பாட்டி வேணும்.
யா.
பெரிய பாட்டி, மைதிலி சின்ன பாட்டி.
என் மருமகடா அது.
ஆமா, இது ஒரு பேத்தி.
பேத்தி.
என் பேரு பிரசன்னா.
ம். நீங்க?
நாங்க சாவக்கட்டு.
ஆ.
உங்க பொண்ணா? ஆமா, எங்க பொண்ணு பிரியாக்கு பேத்தி.
ஆ. ஓ, ஹாய். பா.
ஆராதனா சில்க் ஜவுளி கடை வச்சிருக்கிறேங்க. மேனுஃபேக்சரிங் பண்ணுறேங்க. சரிங்களா? தரமான துணி வச்சுருக்கோம். தரமான சாஃப்ட் சில்க் இருக்கு. கல்யாண முகூர்த்தப்பட்டு இருக்கு. லேட்டஸ்ட் சேலை எல்லாம் சாஃப்ட் சில்க், ஊர்பட்டு சேலை, அது காஞ்சிபுரம் தான்.
பட்டு சேலை,
சில்க் காட்டன் இருக்குது, மணிப்பூர் காட்டன் இருக்குது, கைத்தறி சேலைகள்லாம் கைத்தறி சேலை தான். சரி.
அவங்க பட்டு சாரீஸ் அதெல்லாம் விற்கிறாங்க. வேணும்னா அட்ரஸ் கொடுக்கறோம், நீங்க வந்து பார்த்துக்கோங்க.
ம்
ஃபோன் பண்ணி கூட நீங்க வாங்கிக்கலாம்.
ம்.